நம பார்வதபதையே ரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்புக்கினிய சொந்தங்களே, சிவ வழிபாட்டிலே அன்று முதல் இன்று வரையிலே காவிரிக்கு வடகரை, காவிரிக்கு தென்கரை என்று சொல்லக்கூடிய பகுதிகளிலே அமைந்திருக்கக்கூடிய இரநூத்தி எழுபத்தி நாலு தேவார பாடல் பெற்ற தலங்களிலே அடியனுக்கு இறைவன் இரநூத்தி அறுபது கோயில்கள் வரையிலே தரின தரிசனம் செய்து வழிபட அருள்பாலித்திருக்கிறார். அந்த அளவிலே நீங்களும் காவிரிக்கு வடகரை, காவிரிக்கு தென்கரை என்று சொல்லக்கூடிய பகுதிகளிலே இருக்கக்கூடிய பாடல் பெற்ற தலங்கள் அனைத்தையும் ஓய்வு கிடைக்கும் பொழுது தனியாகவோ அல்லது குடும்பத்துடனோ சென்று இறைவனை வணங்கி அவன் அருளை பெற உங்களை அன்புடன் வாழ்த்துகிறேன். பாடல் பெற்ற தலங்கள், தேவர்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்கம், சித்தர்கள் முனிவர்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்கம், அரசர்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்கம், பிறகு நம்மை போன்ற மனிதர்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்கம். ஆக இப்படித்தான் எல்லா இடங்களிலும் கோயில்கள் அமைந்தன. பல சிவன் கோயில்கள் இருக்கின்ற இடம் கூட தெரியவில்லை. சிலது இடிந்து முற்றிலுமாக சிதைந்த நிலையிலே இருக்கிறது. அதுபோன்ற கோயில்களை புனரமைத்து மக்கள் வழிபாட்டுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று இன்றைய இளைஞர்களை உழவரா பணி செய்யுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். காரணம், அது இறைவன் மட்டுமல்ல, காலத்தால் அழிக்க முடியாத ஒரு வரலாற்று பொக்கிஷம். சிவனிடத்திலே நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்கள். பெட்டிஷன் போடாதீங்க, வேண்டிக் கொள்ளுங்கள். என்னன்னா, என் விதி சிறப்பாக அமைய வேண்டும், என் விதி சிறப்பாக அமைய வேண்டும், வேறு ஒன்றும் வேண்டிக்க வேணாம். மனிதன் தன்னுடைய கர்மாக்களை அனுபவித்து ஆக வேண்டும். நாம் செய்த பாவங்களை அதற்கான சூழலிலே நாம் அனுபவித்தே ஆக வேண்டும். நல்லது செய்தால் நல்லது நடக்கும், தீவினை செய்தால் தீவினை தான் நடக்கும். யாரும் நமக்கு செய்வனையோ தீவினையோ ஏவலோ செய்ய முடியாது. அப்படி ஒரு பிரம்மையை, கட்டமைப்பை சில அயோக்கியர்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். தயவுசெய்து அதை நம்ப வேண்டாம். நீங்கள் எதை செய்கிறீர்களோ அதுதான் உங்களுக்கு வினையாக அமையும். ஆகவே உங்களுடைய வினை தீர்வதற்கு இறைவனிடத்திலே என்னுடைய விதி சரியாக அமைய வேண்டும், விதி என்றால் என்ன? தினம் தினம் நாம் அனுபவிக்கின்ற, சந்திக்கின்ற, பேசுகின்ற, பழகுகின்ற அல்லது பார்க்கின்ற இவை அனைத்துமே விதியிற்குட்பட்டது தான். அதேபோல் சிவனடியார்கள் அல்லது சிவத்தொண்டர்கள் அல்லது சிவனை வணங்குபவர்கள் தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருக்க வேண்டாம். முடிந்தவரையிலே ஏழை எளிய மக்கள், ஊனமுற்றோர்கள், வயதானவர்களுக்கு உதவி செய்யுங்கள். சிவன் உங்கள் அருகிலேயே இருப்பார். ஒவ்வொரு கோயிலுக்கும் நீங்கள் செல்கின்ற பொழுது அந்த கோயிலிலே இறைவனை வணங்கி மனதார அவனை நினைத்து வழிபட்டு வர வேண்டும். நம்முடைய ஐந்து விரல்களிலே நமச்சிவாயம் இருக்கிறது. மோதிர விரல் என்று சொல்லக்கூடிய இந்த விரலானது நா என்கிற எழுத்தும், இந்த விரல விரலானது மா என்கிற எழுத்தும், இந்த விரலானது சி என்கிற எழுத்தும், இந்த விரலானது வ என்கிற எழுத்தும், நடுவிரல் யா என்கிற எழுத்தும் பொருந்தும். நா என்பது நிலம், மா என்பது நீர், சி என்கிற கட்டை விரல் தீ, ஆள்காட்டி விரல் என்று சொல்லக்கூடிய வா வா என்கிற எழுத்து காற்று, யா என்று சொல்லக்கூடிய நடுவிரல் ஆகாயம். ஆக நமச்சிவாய மந்திரத்தை உங்கள் கைகளிலே வைத்திருக்கின்றீர்கள். பஞ்சபூத நாயகனாக இருக்கக்கூடிய சிவபெருமானை எந்நேரமும் நீங்கள் வணங்கி கொண்டிருக்க வேண்டும். நம சிவாய சிவாய நம சிவாய சிவ சிவ சிவா சிவாய சீஹா என்ற அந்த மந்திரங்களை நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். இறைவன் காட்டுவாரா ஊட்டுவாரா என்று ஒரு பழமொழி உண்டு. இறைவன் நமக்கு அனைத்தையும் படைத்து வைத்திருக்கிறான். அதை ஒரு சில பேர் கொள்ளையடித்து வைத்து கொண்டு ஏழ்மையை உருவாக்கி கொண்டு அவருடைய ஏழ்மையை பயன்படுத்தி தன்னுடைய குடும்பம் மட்டும் தன்னுடைய உறவுகள் வாழ வேண்டும் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏழை எளிய மக்கள் இதுதான் விதி என்று நொந்து கொண்டு தங்களை தாங்களே நொந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே சிவனை வணங்கு, சிவனிடத்திலே உங்களுடைய விதி சிறப்பாக அமைய வேண்டுங்கள். இன்னொரு கேள்வி சில அன்பர்கள் என்னிடத்திலே கேட்டார்கள், சிவபக்தர்கள் சிலர் கேட்டார்கள். அவர்களுக்கு என்ன கேட்டார்கள் தெரியுமா? ருத்ராட்சம் அணியலாமா? அணியலாம். ருத்ராட்சம் அணிந்து கொண்டு மாமிசம் சாப்பிடலாமா? சாப்பிடலாம். மாமிசம் சாப்பிட்ட பிறகு கோயிலுக்கு வரலாமா? வரலாம். உணவுக்கும் இறைவனுக்கும் இடையிலே தடை போட மாமிசம் என்ன?
உணவு என்பது நம்முடைய உடலை வளர்ப்பதற்கான ஒரு ஆதாரம், உயிரை வளர்ப்பதற்கான ஆதாரம். ஆனால்தான் திருமூலர் சொன்னார், உடலை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. உயிர் நம் உடலிலே வாழ வேண்டும் சென்றால் உணவு மிக அவசியம். அது எந்த உணவாக இருந்தால் பாசுபத அஸ்திரம் வேண்டிய அர்ஜுனனுக்கு சிவபெருமான் வேடுவ ரூபத்திலே வந்து போரிட்டு அவன் அவன் சிவபெருமானை வெல்ல முடியவில்லை. வந்திருப்பது யார் என்று தெரியவில்லை. பிறகு ஓய்ந்து போன அர்ஜுனன் அந்த வேடுவராக இருந்த சிவனடி என்று காலிலே விழுந்து, ஐயனே, தாங்கள் யார் என்று தெரியவில்லை, உங்களை என்னால் வெல்ல முடியவில்லை, தயவுசெய்து தாங்கள் யார் என்று சொல்லுங்கள் என்று சிவபெருமான் காட்சி கொடுக்கிறார். அப்போது ஐயோ, இறைவனுக்கு படைக்க இப்போ என்கிட்ட ஒன்றுமே இல்லையே என்று சொல்லும் பொழுது, அப்பொழுது சற்று நேரத்திற்கு முன்னே ஒரு பன்றி அடித்தையே அதையே எனக்கு உணவாக கொடு என்று சொல்கிறார். அப் அது பன்றி தான். ஆனால் அப்போ காலப்போக்கில் மானுன்றாங்க, அப்புறம் ஆடுன்றுவாங்க, அப்புறம் ஏதாவது சொல்லுவாங்க. ஆனால் அது பன்றி. அப்போ சிவனே பன்றி கறி படைக்கப்பட்டது. காலத்திலே கண்ணப்ப நாயனார், அவர் திண்ணப்ப நாயனாக இருந்து கண்ணை எடுத்து கண்ணில் வைத்தாரே சைவமா அசைவம் இல்லையா? அவருடைய தொண்டை பாராட்டி, அவருடைய தியாகத்தை பாராட்டி இறைவனே அவருக்கு காட்சி கொடுத்து, நீ திண்ணப்பன் இல்லை கண்ணப்பன் என்று நாயன்மார்கள் அந்தஸ்திலே உயர்த்தினாரே ஒரு வேடுவனை. அவன் தினம் தினம் இறைவனுக்கு என்ன படைத்தான்? மாமிசம்தான். மாமிசன் படைத்தவனுக்கு இறைவன் காட்சி கொடுத்தார். மாமிசம் உண்ணக்கூடாது என்று சொல்லியிருந்த அந்த கோயிலில் இருந்த பார்ப்பனனுக்கும் இறைவன் காட்சி கொடுக்கவில்லை என்பதை நீங்கள் உணர வேண்டும். ஆகவே ருத்ராட்சம் அணிவதனாலேயோ அல்லது ருத்ராட்ச மாலை போடுவதனாலேயோ சிவனை வணங்குவதனாலேயோ மாமிச உணவு ஏற்கக்கூடாது என்பது ஒன்றும் விதியல்ல. இறைவன் எப்பொழுதும் எல்லா உணவையும் யார் யார் சாப்பிடுகிறார் வேண்டும் என்பதற்காகத்தான் படைத்திருக்கிறார் என்பதை நீங்கள் உணர வேண்டும். ஆகவே சிவத்தொண்டு செய்யுங்கள். அதுவே மகேசன் த மக்கள் தொண்டு செய்து அதுவே மகேசன் தொண்டு என்ற உணர்வோடு மக்களுக்கான நலன்களிலே நீங்கள் ஈடுபட வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று உங்களை வாழ்த்துகிறேன்.